அந்த பக்கமும் வார என்னக்கா ஒரு சத்தம் கொடுக்கேன்.
அப்பப்ப இல்ல, டெய்லி வான.
யாரா பேசுன? கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன? மன்னர் பரம்பரை, மண்ணாங்கட்டி பரம்பரை நீயே.
மூஞ்சியும் மாறையும் பாருங்களா. நான் தான் தின்னி முட்டைன்னு பார்த்தா எனக்கே அல்வா கொடுத்துருவா போல இவா. பத்து மடங்கு என்னோட தின்னி முட்டை இருப்பா போல இருக்க.
எடி
என்ன நீ கூப்பிட்டியலா?
என்ன டீ உன்னோட பத்து மடங்கு தின்னி விட்ட நினைச்சியா என்ன?
அம்மாடி, நான் மனசுல தானே நினைச்சேன். இவளுக்கு எப்படி கேட்டுச்சு? அண்ணி, உங்க வாயி, உங்க பல்லு, உங்க கை, உங்க பேர்த்தம்பழம், உங்க கையால எடுத்து உங்க வாயில போட்டு உங்க பல்லால அரைச்சி அப்படியே முழுங்குங்க அண்ணி. நீங்க சாப்பிடுங்க அண்ணி. யாருக்கு அப்பா?
தக்காளி டீ வேலையெல்லாம் என்கிட்ட கட்டாதானே. முதல்ல ஓடி போய் சீக்கிரம் சோத்த பொங்கி கறிய வை.
அண்ணி, மிக்சியை தான் நீங்க ஆக்கருக்கு போட்டுட்டீங்களா, அதனால வெறும் சுடு கஞ்சி வச்சு பச்சை மீனை அப்படியே வேக வச்சு கொஞ்சம் உப்பு மிளகாத்தூள் போட்டு கொதிக்க வச்சு வச்சிருட்டேன் அண்ணி.
அடியே, அம்மி இல்லடா நீ குழம்பு வைக்க மாட்டியா? அதான் அம்மி கிடக்கல டீ டம்மி. போய் அம்மில அற. உங்க மம்மி அம்மில அரைக்க சொல்லி தரலையோ?
அண்ணி, உண்மையிலே எனக்கு அம்மில அரைக்க தெரியாது. எங்க செல்ல தாயி மம்மி சொல்லி தரல எனக்கு.
எது சொல்லி தரலையா? வாய் மட்டும் எட்டு வீட்டுக்கு பேசுத. தேங்காவை திருவி நல்ல நங்கு நங்கு நங்குன்னு அம்மியில வச்சு நல்லா அரைச்சி மை போல எடுத்து மீன் குழம்புல போட்டு கலக்க.